வணக்கம். இப்பொழுது தமிழ்நாட்டில் பவர்கட் மின்சார பற்றாக்குறை மிக அதிகமாக இருக்கிறது. இதை நம் ஜனவரி மாதத்திலேயே கூறியிருந்தோம். போதிய முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் மின்சார தட்டுப்பாடு அதிகமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக திமுகவின் ஆட்சி நடக்கும் போதெல்லாம் இந்த மின்சார தட்டுப்பாடு மிக அதிகமாக இருக்கும். திமுக, அதிமுக இரண்டு கட்சிகளுமே தமிழ்நாட்டிலே மின் உற்பத்திக்கான முன்னேற்பாடுகளை ஜெயலலிதாவின் காலத்திலே மட்டும் சில விண்டு மில்கள் போன்றவை அமைக்கப்பட்டன தவிர மற்றபடியாக ஏற்பாடுகளே செய்யப்படவில்லை. மின் உற்பத்திக்கான ஏற்பாடுகள் பெரிய அளவிலே செய்யப்படவில்லை. தமிழ்நாட்டினுடைய இன்றைய பவர் டிமாண்ட் இருபதாயிரத்தி எண்ணூற்றி ஆறு மெகாவாட். அதிலே நாம் தமிழக உற்பத்தி செய்கின்ற அளவு நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது மெகாவாட் தான் நாம் உற்பத்தி செய்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டு மற்றும் தனியார் துறையின் மூலமாக நமக்கு பன்னிரெண்டாயிரத்தி நூறு மெகாவாட் கிடைக்கிறது. அதனால்தான் மோடி இங்கு அடிக்கடி வந்து பவர் ப்ராஜெக்டுகளை தொடங்கி வைத்து செல்கிறார். அப்படியாக பவர் சா மொத்தமாக நமக்கு கிடைக்கக்கூடியது பதினாறாயிரத்தி நானூற்றி இருபது மெகாவாட் தான். பேலன்ஸ் உள்ள நாலாயிரத்தி நானூறு மெகாவாட்டுக்கு நாம் தனியாரிடம்தான் வாங்க வேண்டியிருக்கிறது. இதற்காக சென்ற டிசம்பர் மாதம் என்று நினைக்கிறேன், அப்பொழுதே டெண்டர் விட்டார்கள். ஆனால் இது ஒரு கவர்மெண்டினுடைய செயல்பாட்டில் மற்றவர்களுக்கு நம்பிக்கை இல்லாத காரணத்தால் அவர்கள் ஏதாவது பணம் கேட்பார்கள் என்கின்ற தோணியிலே எந்த நிறுவனமுமே அந்த டெண்டரை போடவே இல்லை. இதன் காரணமாகத்தான் இப்பொழுது நாம் மிக மோசமான நிலையில் இருக்கிறோம். இப்போது நாம் என்ன விலை கொடுத்தாவது வாங்க வேண்டும் என்ற நிலையிலே இருக்கிறது. இவர்கள் சொல்லுகிற அதானியிடமோ பெரிய மற்ற கம்பெனிகளிடமோ தான் வாங்கியாக வேண்டும். ஜெயலலிதா காலத்திலே அந்த விண்டு மில்கள் எல்லாம் ஆரம்பிக்கப்படாமல் போயிருந்தால் இன்னும் மோசமான நிலையிலே இருப்போம். இவ்வளவிற்கும் நாம் தான் இந்த ரினியூவபிள் எனர்ஜி சோர்ஸஸ்லே, அதாவது காற்றாலை மின் உற்பத்தியிலே முன்னணியிலே இருக்கின்ற மாநிலம். மற்ற விஷயங்களிலே சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்டுகளின் மூலமாகத்தான் நமக்கு அதிகமான பவர் கிடைக்கிறது. கல்பாக்கத்திலிருந்தும் மற்ற இடங்களிலிருந்தும் அணு உலை மூலமாக கிடைக்கின்ற மின்சாரம் தான் நம்மை காப்பாற்றி கொண்டிருக்கிறது.
இந்த நிலையில் இனியாவது தமிழக அரசு முழித்துக் கொண்டு பவர் ப்ராஜெக்டுகளே நிர்வாக, அதுதான் நிர்வாக திறமையின்மை என்று நாம் சொல்வோம் அடிக்கடி. இந்த இவர்கள் வருங்காலத்திற்கான தேவைகளை உத்தேசித்து எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோ அல்லது ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசாங்கமோ எந்த நடவடிக்கைகளையும் எதிர்கால நடவடிக்கை உத்தேசித்து எடுக்கவில்லை. அதன் காரணமாகத்தான் நாம் இன்றைக்கு மிக மோசமான பவர் கட்டிலே மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இதை சரி செய்ய இவர்கள் இப்பொழுது என்ன விலை கொடுத்தாவது வாங்குவதற்கு முயற்சிப்பார்கள், வேறு வழி இல்லை. இதை முன்னாலே செய்திருந்தால் அரசாங்கத்தின் மீது, நம்முடைய தமிழக அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இருந்தால் இங்கு எதுவும் பணம் கேட்க மாட்டார்கள், ஊழல் செய்ய மாட்டார்கள் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் தனியார் நிறுவனங்கள் முன்னும் முன்பே டெண்டர் போட்டிருப்பார்கள். நமக்கு இன்றைய மோசமான நிலைமை வந்திருக்காது. ஆனால் இங்கே எதற்கெடுத்தாலும் நாம் டெண்டர் போட்டாலே பணம் கேட்பார்கள் என்ற நிலையிலே தான் எந்த தனியார் நிறுவனமும் முன் வந்து டெண்டர் போடவில்லை. இதன் காரணமாகத்தான் பய மோசமான நிதி நிலையிலே இருக்கக்கூடிய அரசாங்கம் இன்னும் மோசமான நிலையிலே அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய தேவை இருக்கும். அந்த விலையெல்லாம் வெளியிலே டிஸ்க்ளோஸ் செய்ய மாட்டார்கள். செய்தால் ஜனங்களிடம் அதிருப்தி ஏற்படும் என்ற காரணம் அதை இந்த நிலைதான் இருக்கிறது. எனவே வருங்காலத்திலாவது மக்கள் யோசனை செய்ய வேண்டும். நிர்வாகத்திறன், எதிர்காலத்திற்கான திட்டமிடல் போன்ற அம்சங்கள் உள்ள கட்சிகளைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும், அப்படியான தலைவர்களைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதிலே ஜனங்கள் தீவிர முனைப்பு காட்டவில்லை என்றால் தமிழகத்தின் நிலைமை மோசமாகவே தான் இருக்கும். இந்த பாமகவிலையெல்லாம் எடுத்துக்கொண்டால் ஒரு நிழல் பட்ஜெட் என்று கூட ஒன்று போட்டு சொல்வார்கள். அவர்களெல்லாம் அந்த பட்ஜெட்டிலே கூட அன்புமணி சொல்லியிருக்கிற சில விஷயங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அதை கூட இவர்கள் படித்து பார்த்தால் கூட சில விஷயங்களை சரி செய்ய முடியும். அப்படியான விஷயங்களை செய்வதே இல்லை. யாரிடமும் வல்லுநர்களிடம் கலந்தாலோசிப்பதில்லை, எதையும் கேட்பதில்லை. ஏதோ அன்றாட நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருந்தால் போதும், எதிர்காலத்திற்கான திட்டமிடல் எதுவுமே வேண்டாம் என்ற நிலையிலே தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மிக மோசமான நிலைமைக்கு தமிழகத்தை தள்ளிவிடும். எனவே ஜனங்கள் முழித்து கொள்ள வேண்டும். மக்கள் முழித்து கொண்டு அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுக்கும் பொழுது திறமையானவர்களை, நேர்மையானவர்களை, எதிர்காலத்திற்கான திட்டங்களை வைத்திருப்பவர்களை அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த கவர்ச்சிகரங்களிலே மயங்கி, இலவசங்கள் கவர்ச்சிகரங்களிலே மயங்கி திருப்பி திருப்பி நமது வாக்குகளை வீணடித்து கொண்டிருந்தால் இது மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடும். எனவே நம்முடைய ஓட்டு வாக்கினை நமக்காகத்தான் அளிக்க வேண்டும். நீங்கள் இப்பொழுது நாம் செய்து கொண்டிருப்பதெல்லாம் பெரும்பாலான மக்கள் நம்முடைய வாக்குகளை யாரோ ஒருவருடைய நலனுக்காக கவர்ச்சிகரங்களுக்காக அது தமிழ்நாட்டின் நலனுக்கு நல்லதல்ல. எனவே சிந்தியுங்கள், செயல்பாட்டினை, அரசியலை அறிந்து கொள்ளுங்கள், நிர்வாகங்கள் என்றால் என்னவென்று அறிந்து கொள்ளுங்கள், என்ன நடக்கிறது என்பதை கூர்ந்து கவனியுங்கள். இளைய தலைமுறையினரும் இதை கவனிக்க வேண்டும். இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு உங்கள் வாக்குகளை அளிக்கும் போது மனதிலே இந்த உங்களுடைய நலனை, மக்களுடைய நலனை மனதிலே இருத்திக் கொண்டு வாக்களிக்க வேண்டும். வளர்கிற அரசியல் ஆர்வமுடைய இளைஞர்கள் இதில் முன்னால் நின்று அரசை விமர்சிப்பதிலே ஈடுபாடு காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் அரசியல்வாதிகளுக்கு பயம் இருக்கும். எனவே இளைஞர்கள் அரசியலை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை, இந்தியாவிலே நடந்து கொண்டிருக்கிற விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அதில் ஈடுபாடு காட்டி அவர்களும் அதில் ஈடுபட்டால்தான் இவற்றையெல்லாம் நாம் திருத்த முடியும். நன்றி.